ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காயை வச்சு எப்படி பாவக்காய் புளி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு சின்ன சின்ன பாவக்காய், நாட்டு பாவக்காய்னு சொல்லுவாங்களா, அந்த பாவக்காய் எடுத்திருக்கேன். 2 மீடியம் சைஸ் பாவக்காய் வந்து எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. புளிக்குழம்புக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டால் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் உள்ள விதை வந்து பிஞ்சாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுக்கலாம். விதை வந்து கொஞ்சம் முத்துனதாப்பில் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துருங்க. அதை எடுத்துகிட்டு பேனில் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டுருங்க ஃபஸ்ட்டே. அது நல்லா ஊறட்டும். இப்போ பாவக்காய் நல்லா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு புளிக்குழம்பு கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம கடுகு, தாளிக்கிற வெள்ளை உளுந்து, கொஞ்சமாக கடலைப்பருப்பு எல்லாத்தையும் வந்து போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா எல்லாம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் இந்த புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு அதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் பூண்டு சேர்த்தி செஞ்சிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நான் இப்போ ஒரு கட்டை பூண்டு எடுத்திருக்கேன். நாட்டு பூண்டை எடுத்துக்கோங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். பூண்டை நம்ம எண்ணெயிலே வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கும் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. வதங்கினதுக்கப்புறமா ஒரு 100லேருந்து 150 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு அதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி பழுத்ததாக எடுத்துக்கோங்க. மிக்சியில் நல்லா இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திக்கலாம். விழுதான் நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா கிடைக்கும். அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். ஏன்னா அரைச்சி சேர்த்துறதுனால எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு பச்சை ஸ்மெல் வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டே. அதுக்கப்புறம் இதில் தேவையான மசாலா தூள்களை ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூளுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். நீங்கள் காரம் கொஞ்சம் உரப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 1.5 to 2 spoon நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இப்போ புளி கரைசலை உள்ளே விட்டுலாங்க. புளி வந்து கொஞ்சம் ஸ்வீட் அடித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி புளிக்குழம்பு, பாவக்காய் புளியெல்லாம் செய்யும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
உங்களுக்கு ஒரு மெயின் டிப்ஸ் சொல்கிறேன். புளி வந்து நம்ம வருஷத்துக்கு மாதிரி வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து கருப்பாயிரும் இல்லைங்களா? கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு வந்து அந்த புளியை ஃபஸ்ட்டே வாங்கிட்டு வந்தோடனே ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு கருப்பே ஆகாது. நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அந்த கிரேவியெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பாவக்காய் உள்ளே சேர்த்திட்டு ஒரு 10 மினிட்ஸ் போல் நல்லா வேக விட்டணும். அப்போ தான் பாவக்காய் வந்து அந்த கிரேவியோடு மிக்ஸ் ஆகி அந்த டேஸ்ட்லாம் பாவக்காயில் இறங்கும். நம்மளுக்கு கிரேவி ரெடி. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டிங்க அப்படின்னா 2 நாள் ஆனாலும் கெடாது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சாதத்துக்கு சுட சுட சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.